ஸம்ஸம் நீர் அனைத்து நோய்க்கும் நிவாரணி எனும் தலைப்பிலே யூடியூப் தளத்தில் இலங்கை கலாநிதி ஒருவருடைய இது பற்றிய விளக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பூமியிலே இருக்கிற நீர்களிலே மிகவும் சிறந்த நீர் ஸம்ஸம் நீராகும். ஃபீஹி தஆமும் மின துஉம், அது உணவாக அமைகிறது. வஷிஃபா உஸ்ஸுக்கும், நோய்க்கு மருந்தாக காணப்படுகிறது. மா உ ஸம்ஸம் லிமா ஷுரிபலஹு, ஸம்ஸம் நீர் எதற்காக குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்றார்கள். அதே போல சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸிலே ஸம்ஸம் தண்ணீர் இன்னஹா முபாரகத்துன், பரக்கத் நிறைந்தது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இந்த பதிவை முன்வைத்து இந்த ஆலிம் கூறுகின்ற விடயம் சரியானதா என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். ஸம்ஸம் நீர் பற்றி நபியின் பெயரால் அறிவிக்கப்படுகின்ற சில செய்திகளை முன்வைத்து முக்கியமாக இந்த ஆலிம் மூன்று விடயங்களை கூறுகின்றார். ஸம்ஸம் நீர் அபிவிருத்தி உடையது என்பதை கூறுகின்றார். அது உணவாகவும் இருக்கின்றது என்பதை இரண்டாவதாக கூறுகின்றார். மூன்றாவதான விடயம் இந்த பதிவிற்கு இடப்பட்டிருக்கின்ற தலைப்பு, நபி அவர்கள் கற்றுத்தந்த வைத்திய முறைமைகளில் ஒன்று ஸம்ஸம் நீர் அருந்துவது என்பதை முக்கியமாக இந்த ஆலிம் கூறுகின்றார். தபரானி, முஸ்னத் அல் பஸ்ஸார் போன்ற நூல்களை சுட்டிக்காட்டி இந்த பூமியில் உள்ள நீர்களிலே மிகச் சிறந்தது ஸம்ஸம் என்ற விடயத்தை கூறுகின்றார். பூமியில் உள்ள நீர்களிலே மிகச் சிறந்தது ஸம்ஸம் என கூறுவது இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் முற்றிலும் சரியானதாகும், ஆதாரபூர்வமானதாகும். இரண்டாவது விடயம், அது உணவாக அமைகின்றது என்ற விடயமும், உணவு கிடைக்காத ஒருவருக்கு ஸம்ஸம் நீரை அவர் அருந்துவார் என்றால் அதுவே உணவாக அந்த உணவிற்கு பகரமாக அமைந்துவிடும் என்ற விடயமும் 100% உண்மையானது. ஆனால் முக்கிய விடயமாக மூன்றாவது கூறப்படுகின்ற விடயம், அனைத்து நோய்களுக்கும் ஸம்ஸம் நீர் நிவாரணியாக அமைகின்றது என்ற விடயம், இது நபி அவர்களுடைய சஹீஹான ஹதீஸிலே இருக்கின்றதா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் பல்வேறு, அதாவது எதிரும் புதிருமான இது பற்றிய நபி அவர்களின் கூற்றுக்கள் மிக உறுதியானது என்று சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அனைத்து நோய்களுக்கும் ஸம்ஸம் நீர் நிவாரணி என கூறுவது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று வேறு சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள்.
எனவே இந்த விடயத்தை இன்னும் ஆழமாக தெளிவாக நாம் அலசுவோம் என்றால், ஸம்ஸம் நீர் அனைத்து நோய்களுக்கும் நிவாரணி என்பதோ அல்லது நபி அவர்கள் கற்றுத்தந்த வைத்திய முறைமைகளில் எந்த நோயானாலும் அதற்கு ஸம்ஸம் நீர் அருந்துவது என்ற முறைமையோ சஹீஹான ஹதீஸ்களிலே கிடையாது. அது தவறான ஒரு முடிவு என்பதையே நாம் காணக்கூடியதாக இருக்கின்றோம். இது பற்றிய ஹதீஸ் பல்வேறு நூல்களை குறிப்பிட்ட இந்த ஆலிம் சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலையும் குறிப்பிடுகின்றார். இவர் மட்டுமல்ல, ஹதீஸ்களை முக்கிய அறிஞர்கள் கூட இந்த விடயங்கள் சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுவதாக எழுதியிருக்கின்றார்கள். இங்கே நாம் நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஹதீஸ் இது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்திலே இடம்பெறுகின்றது. ஆரம்ப காலத்திலே வெளிப்படையாக இஸ்லாம் பற்றி பேச முடியாத அந்த மக்காவுடைய சூழலிலே கிஃபார் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த இந்த நபித்தோழர் அபூதர் அவர்கள் மக்காவிற்கு வந்து நபி அவர்களை சந்திப்பதற்காக காத்திருக்கின்றார்கள். அறிமுகமானவர்கள், உறவினர்கள், அன்பானவர்கள் எவர்களும் அங்கு கிடைக்காத நிலையில் ஒரு மாத காலம் காத்திருக்கின்றார். அதன் பிறகுதான் நபி அவர்களை சந்திக்கின்றார்கள். இது பற்றிய விவரங்களை நபி அவர்கள் கேட்டபோது அதன் பிறகு அவர்கள் கேட்கின்றார்கள், எதனை நீங்கள் உணவாக இவ்வளவு காலம் உட்கொண்டீர்கள் என்று கேட்டபோது, இந்த ஸம்ஸம் நீர்தான் எனது உணவாக இருந்தது, அதனை அருந்தி நான் இந்த ஒரு மாத காலத்திற்குள் உடல் பருமனையும் அடைந்து விட்டேன், பசி கொடுமையை ஒருபோதும் நான் உணரவில்லை என்று சொன்னபோது, இன்னஹா முபாரகா, அது அபிவிருத்தி உடையது என்ற முதல் விடயத்தை நபி அவர்கள் கூறினார்கள். அது உணவாகவும் இருக்கின்றது என்ற விடயத்தை தெளிவுபடுத்தினார்கள். அதாவது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய சொந்த உணவு உண்ணுவதற்கு அப்படியும் கிடையாது, உணவளிக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ அப்படியும் கிடையாது. இந்த இக்கட்டான நிலையிலே ஸம்ஸம் நீரை அவர்கள் அருந்தியது அது உணவாகவும் அவர்களுக்கு அமைந்தது. எனவே இந்த இரண்டாவது விடயத்தையும் கூறிய நபி அவர்கள், மூன்றாவது விடயம், ஸம்ஸம் நீர் என்பது அனைத்து நோய்களுக்கும் நிவாரணியாக இருக்கின்றது என்று அந்த ஹதீஸிலே கூறினார்களா என்றால் அப்படி கிடையாது. ஒரு சில ஹதீஸ் கலை அறிஞர்கள் கூட இப்படி சஹீஹ் முஸ்லிமில் உள்ள அந்த ஹதீஸிலே இருப்பதாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். இது தவறான புரிதல் ஆகும். இந்த மேலதிகமான விடயம் அதே நேரத்தில் இந்த பதிவில் தலைப்பாகவே இடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த ஆலிம் ஸம்ஸம் நீர் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து, நபி அவர்கள் கற்றுத்தந்த முறைமை என்று இந்த ஆலிமும் கூறுகின்றார். இந்த மூன்றாவது விடயம் இது ஏற்கத்தக்கது கிடையாது. சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஆதாரபூர்வமான சந்தேகமற்ற அந்த ஹதீஸில் இரண்டு விடயங்கள் மட்டுமே கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது விடயத்தையும் அவர்கள் கூறியிருந்தால் அந்த ஹதீஸிலே அல்லது நம்பகமான ஏதேனும் ஒரு ஹதீஸில் அது கூறப்பட்டிருக்க வேண்டும். நபியுடைய வாழ்க்கையில் நபி அவர்கள் அல்லது நபியின் கண்காணிப்பின் கீழ் அந்த நபித்தோழர்கள் இந்த முறைமையை பயன்படுத்தியிருக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் ஸம்ஸம் நீர் என்பது அபிவிருத்தி உடையது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது, சரியானது. அதே போன்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தில் இருந்து நாம் மிக தெளிவாக புரியக்கூடியது, அந்த ஸம்ஸம் நீரின் ஆரம்பம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும் பிள்ளையும் தங்களுடைய உணவும் பானமும் முடிந்த நிலையிலே, உணவோ பானமோ இல்லாத நிலையில் தான் அந்த ஸம்ஸம் நீரை கொண்டு மனிதர்கள் எவருமே இல்லாத அந்த இடத்தில் அவர்களுக்கு உணவாக பானமாக அல்லாஹ் வழங்கினான். எனவே ஸம்ஸம் நீர் என்பது அது அபிவிருத்தி, அதே போன்று உணவு என்ற விடயத்தில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அனைத்து நோய்களுக்கும் அது மருந்து என்பது அது பற்றி நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்திகள். இன்னும் ஒரு படி மேலே சென்று வயிறு நிரம்ப ஸம்ஸம் நீர் அருந்தாதவர்கள் இது நயவஞ்சகர்களின் அடையாளம் என கூறுகின்ற செய்திகளையும் ஒரு சில அறிஞர்கள் ஹதீஸ் என இதனை முன்வைக்கின்றார்கள். மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இப்படியான சஹீஹான எந்த ஹதீஸும் கிடையாது. அவ்வாறு சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளும் விமர்சனங்களுக்கு உட்பட்டவை ஆகும். பல செய்திகள் இருப்பதால் இதனை உண்மைப்படுத்துகின்றோம் என கூறுகின்றவர்களுடைய முடிவை ஏற்கலாமா என்றால், ஒட்டுமொத்தமான சுன்னாவிலே இப்படி நபி அவர்களோ அல்லது நபியுடைய காலத்தில் நபி தோழர்களோ ஸம்ஸம் நீரை அனைத்து நோய்களுக்கும் மருந்து என பயன்படுத்தினார்களா, நம்பினார்களா என்ற விடயம் சஹீஹான எந்த ஹதீஸிலும் கிடையாது. ஆகவே ஸம்ஸம் நீர் என்பது ஆதாரங்களின் அடிப்படையிலும் நவீன ஆய்வுகளின் அடிப்படையிலும் பூமியில் உள்ள நீர்களிலேயே மிகச் சிறந்தது என்பதில் மாற்று கருத்து கிடையாது, அது உண்மையானது. உணவு இல்லாத போது அது உணவாக கூட அமையும் என்பது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் மிக தெளிவான சான்று.
அது உணவாகவும் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்று நபி அவர்கள் பயன்படுத்தவும் இல்லை. நபியுடைய காலத்திலே நபி தோழர்கள் அப்படி செயற்படவும் இல்லை. ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த மேலதிகமான செய்தி அது உண்மையான ஹதீஸ் என ஏற்கும் அளவிற்கு அதன் தரம் கிடையாது. இதுவே இந்த பதிவு பற்றிய தெளிவாகும். சில வேளை ஸம்ஸம் நீரை கொண்டு ஒரு மனிதருக்கு ஏதேனும் ஒரு நோய் குணமாகின்றது என்றால், இதுபோன்று எத்தனையோ அல்லாஹுடைய படைப்புகள் நோய்களுக்கு மருந்தாக இருக்கின்றன. அதனை பயன்படுத்துவதில் குற்றம் கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த நோய்களுக்கும் ஸம்ஸம் நீர் ஒரு மருந்து என அல்லாஹுவோ தூதரோ கூறினார்களா என கேட்டால் நம்பகமான எந்த ஒரு ஆதாரமும் அதற்கு கிடையாது என்பதே உண்மையாகும்.